சில நிர்பந்தங்களின் காரணமாக வேறு வழி இல்லாமல், இன்னும் சொல்ல போனால் கருணாநிதி நம்மை தள்ளிய காரணத்தினால் பல தலைவர்களை இங்கே அழைத்திருக்கிறோமே தவிர எந்த நேரத்திலும் நாம் காம்பரமை செய்து கொள்ள மாட்டோம். நம்முடைய கொள்கையிலே, நம்முடைய கோட்பாட்டிலே, நம்முடைய லட்சியத்திலே, நம்முடைய தனித்தன்மையிலே, நம்முடைய தூய்மையிலே ஒரு காலகட்டத்திலும் காம்பரமை செய்து கொள்ளக்கூடிய இயக்கமாக இந்த இயக்கம் இருக்காது என்ற உத்தரவாதத்தையும் இந்த கழகத்தின் சார்பாக உங்களுக்கு நான் தருகிறேன். அது மாத்திரமில்லை, இப்படி ஆரம்ப காலத்திலே சமுதாய இயக்கமாக இருக்கும் என்று அறிவித்த எத்தனையோ இயக்கங்கள் நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள். அவையெல்லாம் மக்கள் சக்தியை திரட்டிய பிறகு, மக்கள் கூட்டம் கூட்டமாக அவர்களிடத்திலே வந்து சேர்ந்த பிறகு திடீரென அரசியல் கட்சியாக அறிவித்து ஓட்டு பொறுக்கக்கூடிய காட்சிகளை எல்லாம் நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள். இந்த மக்கள் மன்றத்தின் முன்னால் தெளிவாக நாங்கள் அறிவிக்கிறோம், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் எந்த ஒரு கட்டத்திலும் ஓட்டு பொறுக்கக்கூடிய அரசியலிலே ஈடுபடாது. இது அரசியல் கட்சியாக அறிவிக்காது. நாங்கள் தேர்தலிலே நின்று எங்களுக்காக ஓட்டு கேட்டு உங்களிடத்திலே வரமாட்டோம் என்ற உத்தரவாதத்தையும் நான் திட்டவட்டமாக உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன், கழகத்தின் சார்பாக சொல்லிக் கொள்கிறேன். இது எதற்கு சொல்கிறேன் என்று சொன்னால் சில பேருக்கு சந்தேகம். இன்னும் சொல்கிறேன், இங்கே வந்திருக்கக்கூடிய உளவுத்துறை அதிகாரிகளுக்கு சொல்கிறேன், எப்படி இந்த மக்கள் திரள் கூட்ட முடிந்தது? இங்கே என்ன கலை நிகழ்ச்சிகள் இருக்கிறதா? சினிமா நடிகர்கள் இருக்கிறார்களா? அல்லது ஆடல் பாடல் கூத்துக்கள் நடக்கின்றனவா? எதற்காக இங்கே கூடுகிறார்கள் என்று சொன்னால் நாங்கள் நன்றாக தெரிந்து வைத்திருக்கிறோம். ஒரு கோரிக்கைக்காக கூடினாலும் கூட இந்த கோரிக்கைக்காக எத்தனையோ பேர் அழைத்தார்கள், அப்பொழுது கூடவில்லை. இதே கோரிக்கைக்காக எத்தனையோ காலகட்டங்களில் இந்த சமுதாயம் அழைக்கப்பட்டது. அப்பொழுதெல்லாம் கூடாத இந்த சமுதாயம் இன்றைக்கு கூடுகிறது என்று சொன்னால் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த தலைமையின் மீது, அந்த இயக்கத்தின் மீது இந்த மக்கள் எத்தகைய நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் என்பதை நாங்கள் உணர்கிறோம். எவன் அழைத்தாலும் வரமாட்டார்கள். அவர்கள் எந்த நம்பிக்கையோடு இங்கே வந்திருக்கிறார்களோ, உளவுத்துறை அதிகாரிகள் குறித்துக் கொள்ளுங்கள், இந்த கழகம் ஒரு காலத்திலும் ஓட்டு பொறுக்காது, உங்களை கொண்டு போய் விற்று விடாது, உங்களை காட்டி தன்னுடைய வாழ்க்கையை வளப்படுத்திக் கொள்ளாது, தங்களுடைய வசதிகளை பெருக்கிக் கொள்ளாது. இப்படி மக்கள் திரளை கண்டவுடனே ஆணவம் பிடித்து இங்குள்ள தலைவர்கள் அலைய மாட்டார்கள். எந்த நேரத்திலும் தூய்மையோடு இருப்பார்கள். நேற்று எப்படி இருந்தார்களோ அப்படித்தான் இந்த மாநாடு நடத்திய பிறகு நாளைக்கும் இருப்பார்கள் என்று நீங்கள் நம்பி வந்திருக்கிறீர்களே, இந்த அழைப்பை ஏற்று வந்திருக்கிறீர்களே, அந்த நம்பிக்கையை நாங்கள் ஒரு காலத்திலும் பாழாக்க மாட்டோம் என்ற உத்தரவாதத்தையும் உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த கழகத்தினுடைய அந்த தனித்தன்மை, அந்த பரிசுத்தமான தன்மை, அல்லாஹ்வுக்காக இப்படி நாங்கள் சமுதாயத்திற்காக உழைப்பது புகழுக்கு இல்லை, பதவிக்கு இல்லை. இந்த புகழ் பதவி எல்லாம் எந்த நிலையில் மனிதனை கொண்டு போய் சேர்க்கும் என்பது எங்களுக்கு நன்றாக தெரியும். எப்படிப்பட்ட நல்லவனையும் வீழ்த்தி நாசமாக்கக்கூடிய இந்த புகழ் போதைக்கு நாங்கள் அடிமையாக மாட்டோம் என்ற உத்தரவாதத்தையும் நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். இன்னும் சொல்வதாக இருந்தால் உடைத்தே நான் சொல்கிறேன், தெளிவாகவே சொல்கிறேன். இங்கே பல அரசியல் கட்சி தலைவர்களை நாங்கள் ஒரு கோரிக்கைக்காக அழைத்தோம். அவர்கள் கலந்து கொண்டார்கள். அவர்கள் தான் இந்த சமுதாயத்தின் பாதுகாவலர்கள் என்று உங்களிடத்திலே அறிமுகப்படுத்துவதற்காக நாங்கள் அவர்களை அழைத்து வரவில்லை. அவர்கள் தங்களை பற்றி அப்படி நினைத்துக் கொண்டாலும் நாங்கள் இப்போது தெளிவாக அறிவிக்கிறோம், எவனும் இந்த சமுதாயத்தை பாதுகாக்க தேவையில்லை, பாதுகாக்க முடியாது. இந்த சமுதாயம் அல்லாஹ்வுடைய உதவியால் தன்னுடைய சொந்த காலிலேயே பாதுகாப்பாக நிற்கும் என்ற உறுதியை நான் தருகிறேன். ஒரு சில நெருக்கடிக்காக, ஒரு சில நிர்பந்தத்திற்காக இருக்கின்ற அமைப்புகளிலே ஏதாவது ஒன்றை தேர்ந்தெடுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுத்தான் சிலரை ஆதரிக்கிறோமே தவிர, இன்றைக்கு நாம் ஆதரிக்கக்கூடியவர்கள் நாளைக்கு இந்த சமுதாயத்திற்கு துரோகம் செய்வார்களேயானால் அடுத்த வினாடியே கூட நாங்கள் தயங்க மாட்டோம் என்பதையும் திட்டவட்டமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். எதற்கு இந்த வார்த்தையை கூட நான் கடுமையாக பிரயோகம் செய்கிறேன் என்று சொன்னால், ஏதாவது ஒரு சொந்த லாபத்திற்காக நாங்கள் யாரோடாவது தொடர்பு கொண்டிருந்தால் இந்த வார்த்தை எங்களால் சொல்ல முடியாது. அதற்காக சொல்கிறேன். அவ்வளவு கடுமையாக இந்த வார்த்தையை சொல்வதற்கு காரணம், நாங்கள் பல கட்சி தலைவர்களை அழைத்தது இந்த மாநாட்டை எப்படியாவது தடுத்து நிறுத்த வேண்டும் என்று கருணாநிதி கங்கணம் கட்டியதனாலே தானே தவிர, இவர்கள் தான் இனிமேல் கருணாநிதி அடகு வச்ச சமுதாயத்தை கொண்டு போய் இன்னொரு சமுதாயத்தில் அடகு வைக்கிறதுக்காக வேண்டி நாங்கள் ஒரு காலத்திலும் போக மாட்டோம். இன்னொரு உத்தரவாதத்தையும் நான் உங்களுக்கு தருகிறேன். இந்த சமுதாய மக்களுக்கு ஏற்படுகின்ற துன்பங்களுக்காக, இன்னல்களுக்காக, அடக்குமுறைகளுக்காக போராடுவதற்கு எங்களை அர்ப்பணித்துக் கொண்ட நாங்கள், இந்த கழகத்தினுடைய நிர்வாகிகள் எத்தகைய அடக்குமுறையை சந்தித்தாலும், எவ்வளவு கொடுமைகள் எங்களுக்கு எதிராக கட்டவிழ்த்து விடப்பட்டாலும், எவ்வளவு மிரட்டல்கள் வந்தாலும், அந்த மிரட்டலுக்காக உங்களை அம்போ என்று விட்டுவிட்டு நாங்கள் ஓடி போக மாட்டோம் என்ற உறுதியையும் நான் உங்களுக்கு தருகிறேன்.
சிறைச்சாலைக்கு செல்வதாக இருந்தால், இந்த சமுதாயத்திற்கு போராடி சிறைச்சாலைக்கு செல்வதாக இருந்தால் உங்களுக்கு முன்னால் சிறை செல்லக்கூடியவர்களாக நாங்கள் இருப்போமே தவிர உங்களை சிறைக்கு அனுப்பிவிட்டு வேடிக்கை பார்ப்பவர்களாக நாங்கள் இருக்க மாட்டோம் என்பதையும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். எதற்கு இதை சொல்கிறேன் என்றால், இதையெல்லாம் நீங்கள் நம்பி வந்திருக்கிறீர்கள். அந்த நம்பிக்கையை காப்பாற்றுவோம் என்பதை தெல்ல தெளிவாக நான் சொல்கிறேன். ஏதோ ஒரு சூழ்நிலையிலே இப்ப நான் சொன்ன உறுதிமொழியிலிருந்து பின்வாங்குகிற நிலைமை என்றைக்காவது உருவாகுமானால், அப்படி உருவாகக்கூடிய ஒரு கழகத்திலே, ஒரு அமைப்பிலே என்னை பொறுத்தவரை நான் அங்கம் வகிக்க கூட மாட்டேன் என்ற அளவுக்கு தனிப்பட்ட முறையிலே நான் உத்தரவாதம் சொல்லிக் கொள்கிறேன். இந்த சமுதாயத்திற்கு பாடுபட முடியாமல் விலை போகக்கூடிய நிலையிலே, பதவிக்காக அலையக்கூடிய நிலையிலே, புகழுக்காக ஆசைப்படக்கூடிய நிலையிலே, அல்லது ஆணவம் தலைக்கேறிய நிலையிலே அப்படி ஒரு மாற்றம் ஏற்படுமானால் அப்படிப்பட்ட ஒரு அமைப்பிலே நான் இருக்க மாட்டேன் என்பதை கூட என் சார்பாக நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். எதற்கு சொல்றேன்னா, அவ்வளவு சுத்தமாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம். உங்களுக்காக உழைப்பதிலே, உங்களுக்காக பாடுபடுவதில் மறுமையில அல்லாஹ்விடத்தில் கூலி கிடைக்கும். அதுதான், வேற எந்த எதிர்பார்ப்பும் எங்களுக்கு இல்லை. இதுல ஈடுபடுறதுனால அரசாங்கத்திலிருந்து தரக்கூடிய வாரியங்களை கூட பெற மாட்டோம். எதுக்கு இதெல்லாம் உடைச்சு சொல்றேன் தெரியுமா? நாளைக்கு அப்படி பெறணுங்கிற எண்ணம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி, நான் கூட மாறி போயிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி தெளிவா உங்களுக்கு இத்தனை லட்சம் மக்களை கூட்டி வச்சு அறிவித்தால் தான் நான் கூட சரியா இருக்க முடியும். அதனால நாங்கள் சட்டமன்றத்திற்கு இந்த கழகம் நிர்வாகிகள் யாரும் போக மாட்டார்கள், பாராளுமன்றத்திற்கு போக மாட்டார்கள், பஞ்சாயத்து போர்டு வார்டு உறுப்பினருக்கு கூட இந்த கழகத்தினுடைய நிர்வாகிகள் யாருமே நிற்க மாட்டார்கள். அரசாங்கத்தில் தரக்கூடிய எத்தனையோ வாரியங்கள், அந்த வாரியங்களை பெறமாட்டார்கள். இந்த அளவுக்கு நாங்கள் உத்தரவாதம் தருகிறோம்.